வணக்கம். இன்று முதல் அமெரிக்கா இந்திய பொருட்களில் சிலவற்றின் மீது 25% கூடுதல் வரி விதித்திருக்கிறது. இதுக்கு அவங்க ரெண்டு காரணம் சொல்கிறாங்க. இந்தியாவினுடைய வரிகள் அதிகமாக இருக்குது, அதன் காரணமாக இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான அந்த வர்த்தக பற்றாக்குறை, அதாவது இந்தியா கூடுதலாக ஏற்றுமதி செய்துவிட்டு குறைவாக இறக்குமதி செய்கிறது. இதன் காரணமாக கடந்த 10 ஆண்டுகளில் மிகப்பெரிய அளவுக்கு அந்த வர்த்தக பற்றாக்குறை வந்திருக்கு. அதாவது இந்தியாவுக்கு இறக்குமதி செய்வதை விட இன்னொரு மடங்கு அதிகமாக ஏற்றுமதி செய்கிறது. இதனால் எங்கள் நாட்டு தொழில்கள் பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறது, வேலைவாய்ப்பு பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறது. எனவே நாங்கள் இதை விரிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இந்த அறிவிப்பை பற்றி பேசுறதுக்கு முன்னால் நம்ம இன்னொரு விஷயத்துக்கு போகணும்னு நினைக்கிறேன். எல்லாரும் இந்த அறிவிப்பு இதன் மீதான பாதிப்புகள் என்று பேசுவாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னால் என்ன சொன்னாங்க, குளோபல் வில்லேஜ்னு சொன்னாங்க. நீங்கள் சர்வீஸோ அல்லது வர்த்தகமோ அல்லது உற்பத்தியோ யார் வேணாலும் எங்கே வேணாலும் பண்ணிக்கலாம், உலகத்தை திறந்து விடுங்கள், மூடி வைக்காதீங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த பாலிசி வந்த பிறகு இந்த எல்பிஜி தாராளமயமாக்கல் கொள்கை, தாராளமயமாக்கல், உலகமயமாக்கல், தனியார்மயமாக்கல் கொள்கை வந்த பிறகு என்ன சொன்னாங்கன்னா, யாரும் யாருக்கும் பெருசாக தடை விதிக்கக்கூடாது. அப்படி தடை விதிப்பது, இந்த மாதிரியான விஷயங்கள், வரி விதிப்பது உள்ளிட்டவற்றை பேச வேண்டும் என்றால் அதில் உலக வர்த்தக அமைப்பிற்கு பொதுவான இதை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. பட் அப்போவே இடதுசாரிகள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியெல்லாம் என்ன சொல்லுச்சுன்னா, இது முதலாளித்துவம் தன்னுடைய லாபத்தை அதிகரிப்பதற்காக இது பண்ணுது என்றெல்லாம் நம்ம சொன்னோம். அப்போ யாரும் பெருசாக இதை கேட்கல. இது மூலதன சுரண்டலுக்கான வழிமுறைகளில் ஒன்றாகத்தான், அதை அதிகப்படுத்துவது என்பதற்கான வழிமுறைகளில் ஒன்றாகத்தான் அது கடைபிடிக்கப்பட்டது. இங்கே இருந்த ஃபோர்டு கம்பெனி தான் உற்பத்தி செய்த கார்களில் பெரும்பாலானவற்றை கனடாவுக்கு ஏற்றுமதி செஞ்சது. ஏன் கனடாவுக்கு ஏற்றுமதி செஞ்சது அப்படின்னு சொன்னால், அமெரிக்காவினுடைய பார்டரில் கனடா இருக்குது, அமெரிக்கா தான் ஃபோர்டுக்கு சொந்த ஊர். அங்கே பண்ணாமல் இந்தியாவில இருந்து ஒரு தெற்கு மூலையிலிருந்து வடக்கு மூலைக்கு ஏன் கொண்டு போனாங்க? அப்போ இங்கே உற்பத்தி செய்து அங்கே கொண்டு போவதற்கான நோக்கம் என்பது இந்திய தொழிலாளிகளை சுரண்டலுக்கு உள்ளாக்குவது, அதாவது சீப் லேபர், ரொம்ப குறைவான விலையில் அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கிறது. அதே போல் இந்த ஊரினுடைய நீராதாரத்தை பயன்படுத்துவது, சுற்றுச்சூழல் கட்டுப்பாடுகள் இந்தியா மாதிரியான நாடுகளில் குறைவாக இருப்பது, இது எல்லாம் சேர்ந்து தான் அவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு அட்வான்டேஜை கொடுத்தது. ஆனால் வேற நம்ம இங்கேருந்து போகும்போது பல விஷயத்தை அவங்க ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாங்க. இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய கார்ப்பரேட் ஆதரவு, அந்நிய மூலதன ஆதரவு, இந்துத்துவா கொள்கையை கடைபிடிக்கிற நரேந்திர மோடி ஆட்சி பொறுப்புக்கு வந்ததுலேருந்து ஏதோ சொந்த பந்தத்துக்கிட்ட பேசிகிட்டு இருந்தது மாதிரி பேசிகிட்டு இருந்தார். அந்த ஊரில் போய் எல்லா விதமான விழுமியங்களையும் கைவிட்டு விட்டு அவர் வந்து இந்த முறை நீங்கள் ட்ரம்ப் அமைச்சரவை வருவதற்கு உதவி செய்யுங்க, ஆப்கே பார் ட்ரம்ப் சர்க்கார் என்று ஒரு முழக்கத்தை வைத்தார். நெருங்கிய நண்பர் டொனால்ட் ட்ரம்ப் என்று அவர் பேசினார். அதே போல் இங்கே இருக்கிறவங்கெல்லாம் இவர் ரெண்டு வார்த்தை பேசினதை மட்டும் வச்சுக்கிட்டு இவங்க ரொம்ப பெரிய அளவுக்கு தம்பட்டம் அடித்தாங்க. என்ன அடித்தாங்க அப்படின்னு சொன்னால், பாருங்க, உலக அளவில் இந்தியாவின் பெருமையை உயர்த்தியவர் நரேந்திர மோடி என்று சொன்னாங்க. இப்போ பகல்காம் தாக்குதலுக்கு பின்னால் அடுத்து ஒரு விஷயத்தை சொன்னாங்க. நாங்கள் பாகிஸ்தானை உலக அரங்கில் நாங்கள் தனிமைப்படுத்தி விட்டோம், எங்களுடைய ஆட்கள்லாம் போனாங்க பேசினாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது எல்லாமே வந்து ஒன்று ஒரு ஒரு ட்ரம்ப் ஒரு மோடி என்கிற நபரை இல்லாத குணங்களை உயர்த்தி காட்டுவதற்காக சொல்லப்பட்ட விஷயங்கள். அது இந்தியாவை உயர்த்துறதுக்குன்னு கூட சொல்ல மாட்டேன். இந்தியாவை இப்போ கடைசியில் ட்ரம்ப் நேற்று எங்கே வந்து நின்றுருக்காரு பகல்காம் தாக்குதலுக்கு பின்னால், நான் வந்து உட்கட்டமைப்பு வசதிகளுக்காக நாங்கள் பாகிஸ்தானோட ஒப்பந்தம் போட்டிருக்கோம், கொஞ்சம் நாள் ஆச்சுன்னா பாகிஸ்தான் உங்களுக்கு கச்சா எண்ணெய் ஏற்றுமதி செய்கிற நிலைமைக்கு வந்துடும் அப்படின்னு பேசுகிற அளவுக்கு வந்துடும். எனவே இந்தியாவினுடைய பெருமை பாகிஸ்தான் தனிமைப்படுத்தப்பட்டு விட்டது, என்னுடைய நண்பர் இன்னொரு முறை ட்ரம்ப் ஆட்சிக்கு வரணும், இது அவ்வளவும் எத்தனை பெரிய மோசடின்னு தெரியும். சரி, இது ஒரு பக்கம் இருக்கு. இப்போ அடுத்து இதை பார்ப்போம். நீங்க நான் வரி விதிப்பை நான் செய்ய போகிறேன் என்று ட்ரம்ப் எப்ப சொன்னாரு? அவர் என்னைக்கு ஆட்சி பொறுப்புக்கு வந்தாரோ அன்னைக்கே அதை பேசிட்டார். கனடாவுக்கோ மெக்சிகோவுக்கோ அதை அமுல்படுத்திட்டார். இதே மாதிரி தான் சீனாவுக்கு சொல்லும்போது சீனா என்ன சொல்லுச்சுன்னா, நீங்க அப்படி பண்ணீங்கன்னா நாங்கள் பதிலடி கொடுப்போம்னு சொன்னாங்க. எல்லா அரிய வகை தனிமங்களையும் அமெரிக்காவுக்கு ஏற்றுவதை நிறுத்தி விடுவோம் என்று சொன்னாங்க. இன்ஃபேக்ட் அவங்க நிறுத்திட்டாங்க. அதனால தான் 125%, 145%ன்னு பேசிட்டு பிறகு ட்ரம்ப் என்ன சொன்னார் அப்படின்னா, நான் எங்களுக்குள்ள டீல் முடிஞ்சிருச்சு, என்னை சைனாவுக்கு கூப்பிட்ருக்காரு, நானும் என் மனைவியும் போக போகிறோம், உரிய காலத்தை நாங்கள் தீர்மானிப்போம் என்றெல்லாம் சொன்னார். ஸோ நீங்கள் ரெண்டு நாடுகளுக்கு இடையில இருக்கக்கூடிய உறவுகளை எப்படி டீல் பண்ணுவது? இந்த ஓபிஎஸ்ஸை டீல் பண்ணுறது மாதிரி அல்லது இபிஎஸ்ஸை டீல் பண்ணுறது மாதிரி பிஜேபி நினச்சிட்ருக்கு. அமெரிக்கா வந்து ஒரு ஏகாதிபத்திய நாடு. அது சுரண்டலை அதிகப்படுத்தும், இதர நாடுகளிலிருந்து சுரண்டும், உலக நாடுகள் முழுவதிலும் இருந்து சுரண்டலை அதிகப்படுத்துவதற்காக செய்கிற ஏற்பாடு. ஸோ அப்போ அவங்க எப்போதுமே அதில் மட்டும்தான் கண்ணாக இருப்பாங்க. அவங்க அதுதான் அவங்களுடைய பிரதானமான பாலிசி என்பதை சொல்ல முடியும். ஏன் இன்னைக்கு இந்தியா சொல்லட்டுமே, குவாடில் இருந்து நான் வெளியே வந்துடுவேன், பிரிக்ஸை பார்த்து பயப்படுறாருல, ட்ரம்ப்பு. பிரிக்ஸை பார்த்து அவருக்கு ஒரு கடும் அச்சம் ஏற்பட்டிருக்கு. ஆனால் அதே சமயத்தில் சீனாவை அச்சுறுத்துவதற்காக குவாடுன்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. இந்தியா, ஆஸ்திரேலியா, ஜப்பான், அமெரிக்கா 4 பேரும் சேர்ந்து இந்த பிரதேசத்தில் இராணுவ தளவாடங்களை, இராணுவ பயிற்சிகளை அதிகரிப்பது என்றெல்லாம் முயற்சி பண்ணுறாங்கல்ல. அப்போ நான் அதில் இருக்க மாட்டேன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஒரு பக்கம் ஏதோ அமெரிக்காவினுடைய நேச நாடாக இருப்பதாக சொன்னால் நீங்கள் வர்த்தகத்தில் எல்லாத்தையும் தனக்கு சாதகமாக அவர்கள் இருப்பார்கள் என்று நம்பினார்கள். அது இல்லை என்று ஆயிருக்கு. நீங்கள் வர்த்தகத்திலையும் காதலையும் ஒன்றும் புனிதம் என்று எதுவும் இல்லை அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு அலைவாங்க. அது ஒரு காதலுக்கு சொன்னாங்க, அடுத்து பார்த்தா போருன்னாங்க, இப்போ வர்த்தகம். இன்ஃபேக்ட் இன்றைய உலகத்தில் போர் தான், வர்த்தகம்தான் மிகப்பெரிய போராக இருக்கிறது. அல்லது போர்களுக்கு காரணம் வர்த்தகமாக இருக்கிறது. அல்லது வரி விதிப்பே ஒரு போர் போன்று நடைபெறுவதற்கு காரணமாக ஆகியிருக்கிறது. இவர் 6 மாசத்துக்கு முன்னால, 7 மாசத்துக்கு முன்னால சொல்லும்போது இந்திய அரசாங்கம் தயாராகி இருக்க வேண்டுமா இல்லையா? ஒரு நெகோஷியேட் பண்ணாங்க, பேச்சுவார்த்தைகள் நடந்தது. எல்லாரும் பேச்சுவார்த்தை இங்கிருந்து போய் நடத்தினாங்க, அங்கிருந்து துணை ஜனாதிபதி வந்தும் பேச்சுவார்த்தை நடத்தினார். ஆனால் பேச்சுவார்த்தையில் வரலைன்னா எதெல்லாம் ஒப்பந்தமானதோ அதில் கையெழுத்து போட்டிருக்கலாம். அதை இவங்க செய்யலை. இப்போ என்ன பிரச்சனைனா, இப்போ இந்தியாவை அது எப்படி பாதிக்கும்? இதில் என்ன விசேஷம்னா, மோஸ்ட் ஃபேவர்ட் நேஷன் ஸ்டேட்டஸ்னு ஒன்று வச்சுருக்காங்க. அதாவது இந்த வர்த்தகத்துக்கு உதவுறது. அந்த நாட்டினுடைய பொருட்களுக்கெல்லாம் வரி விதிப்பு கம்மியாக இருக்கும். அப்போ அந்த வரி விதிப்போடு ஒப்பிட்டால் இப்போ 25% அதிகமாச்சுன்னா இந்த MFN status என்ன ஆகும் என்பது நமக்கு தெரியலை. அப்போ ஒரு 25% வரி என்பது நிச்சயமாக இந்திய பொருட்கள் அமெரிக்காவில் விற்கப்படுவதை குறைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்போ ஒப்பந்தம் போடுறதுக்கு யாரும் வரமாட்டாங்க. அப்போ யார் ஒப்பந்தம் போடுவா? ரொம்ப சீப்பாக கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பங்களாதேஷும் வியட்நாமும் ஏற்கனவே ஒப்பந்தத்தை போட்டு முடிச்சிட்டாங்க. ஸோ இந்திய இது வெறுமனே இந்த பொருட்கள் விற்காதுங்கிறது மட்டும் இல்லை, அவங்களுக்கு வாங்குறது அதிக காசுங்க. பொருள் அங்கே போகலைன்னா இங்கே உற்பத்தி தேக்கமடையும். உற்பத்தி தேக்கமடைந்தால் தொழிலாளர்களுக்கு வேலை இருக்காது. தொழிலாளர்களுக்கு வேலை இல்லை என்றால் வாங்கும் சக்தி இல்லாமல் போகும். இல்லாமல் போனால் வியாபாரம் படுக்கும். வியாபாரம் படுத்தா இப்படி இதனுடைய தொடர் நடவடிக்கைகள் இருக்கு. இதில் ரொம்ப குறிப்பாக கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி கடுமையாக பாதிக்கப்படும் சொல்கிறாங்க. அதே போல் வந்து வைர தொழில் கடுமையாக பாதிக்கப்படும் என்று சொல்கிறாங்க. ஆட்டோமொபைல் பார்ட்ஸ் வந்து கடுமையாக பாதிக்கப்படும் என்று சொல்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, தொடர்ச்சியாக அவர் சொல்லிட்டு வர்றாரு, இந்தியாவில் போய் நீ வந்து தொழில் தொடங்காதன்னு ஆப்பிள் இண்டஸ்ட்ரியினுடைய சேர்மன் சிஇஓட்ட இவர் சொல்ல முடியுது அப்படிங்கிறது. அப்போ ஒரு ஆல்டர்னேட்டை இவங்க தயார் பண்ணல. எனவே நான் வந்து கத்திக்கு கத்தி பல்லுக்கு பல் என்று நாமும் உடனடியாக எடுக்க வேண்டுமா என்பதை பொருளாதார நிபுணர்கள் சொல்லணும். அவங்க தான் இதையெல்லாம் டீல் பண்ண முடியும். ஆனால் இந்தியா எப்போதுமே அமெரிக்கா உள்ளிட்ட ஏகாதிபத்திய நாடுகளோடு தங்களுடைய ஒப்பந்தங்களை உறவுகளை வைத்து கொள்ளும் போது மிக கவனமாக கையாள வேண்டும். இப்போ அமெரிக்கா சொல்லித்தான் நீங்கள் இஸ்ரேலை சப்போர்ட் பண்ணுறீங்க. அமெரிக்காவுக்கு ஆதரவான நிலைப்பாடு எடுத்தால் ஐக்கிய நாடுகள் சபையில் காசா மீதான தாக்குதலை நிறுத்த வேண்டும் என்று சொல்கிற போது நீங்கள் அமைதி காத்துட்டு வெளியே வரீங்க. இப்போ அமெரிக்கா என்ன சொல்லுது, உங்களுக்கு சீப்பா கிட்டத்தட்ட $98 ஒரு பீப்பாய் கச்சா எண்ணெய் இருந்தபோது $98, அப்புறம் கன்சிஸ்டண்டாக ரொம்ப நாள் $86 இருந்தது. அப்போ இருந்தபோது ரஷ்யா உங்களுக்கு $60 கொடுத்தது. இந்த $60 கொடுத்த குரூடை வாங்கி நீங்கள் வந்து ரிலையன்ஸுக்கு கொடுத்து உங்கள் நண்பர்கள் லாபம் பார்க்குறதுக்கெல்லாம் உதவி பண்ணீங்க. அதனால் கிடைத்த லாபத்தை கூடிய இந்தியாவினுடைய மக்களுக்கு நீங்கள் கொடுக்கல. அது ஒரு பக்கம். மோடி எப்போதுமே அப்படி தான் பண்ணுவார். இப்போ என்ன சொல்கிறாங்க, நீ ஆயில் அங்கேருந்து இம்போர்ட் பண்ணாத அப்படின்னு சொல்கிறாங்க. அஃப்கோர்ஸ் இப்போ கச்சா எண்ணெய் விலை கிட்டத்தட்ட அதில் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. ஆனால் நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, நம்மகிட்ட டாலர் அந்நிய செலாவணி கையிருப்பு. இப்போ நீங்கள் இவங்களோட ஒப்பந்தம் போடுகிற போது, ரஷ்யாவோடு ஒப்பந்தம் போடுகிற போது உங்களுக்கு என்ன வாய்ப்பு இருந்ததுன்னா, நீங்கள் வந்து ரூபிளில் கொடுத்தா போதும் அல்லது ரூபாயில் கொடுத்தா போதும், அவங்க ரூபா ரூபிள் இது ரெண்டு கடையில் எக்ஸ்சேஞ்ச் இருந்தால் போதும், நீங்கள் டாலரை தான் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லாத போது நம்மகிட்ட வந்து டாலர் கையிருப்பு என்பதில் ஒரு பெரிய பாதிப்பு இல்லாமல் அல்லது இதன் பாதிப்பை குறைக்கிற மாதிரியான நடவடிக்கையாக இருந்தது. இப்போ அதையும் கேள்விக்குள்ளாக்கியிருக்காங்க. இயல்பாகவே இந்திய அரசாங்கம் அதுக்கு சரண்டர் ஆயிட்டது மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா இது இன்னொரு பக்கம், இது கிட்டத்தட்ட இந்த இண்டஸ்ட்ரியில் ஒரு 3 கோடி பேர் வரை பாதிக்கப்படலாம் என்று சொல்கிறாங்க. குறிப்பாக கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி நம்ம ஊரில் இருக்கக்கூடிய திருப்பூரில் ஏற்கனவே இதுக்காகவே உருவாக்கப்பட்ட அமைப்பு தான் காட்டன் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா. அது வந்து இப்போ நம்ம ஊரில் வந்து ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா அல்லது தமிழ்நாட்டில் civil supplies corporation of India இருக்கிறது மாதிரி இது வந்து உணவு பொருட்களை விளையும் போது விவசாயிகளை அடிமாட்டு விலைக்கு கொடுத்தா அடுத்த பயிருக்கு மாறிடுவாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு ஒரு நியாய விலை கொடுத்து வாங்குவது. ரெண்டாவது, எப்போ மக்களுக்கு அதிக விலையை கொடுத்து வாங்க வேண்டிய நிர்பந்தம் வருதோ அப்போ தன் கையில் இருக்கக்கூடிய பொருட்களை கொடுத்து விலையை குறைக்கிறதுன்னு சொன்னாங்க. இது மாதிரி தான் காட்டன் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா இருந்தது. ஆனால் அது வந்து பருத்தியை நியாய விலை கொடுத்து வாங்கும், தொழிலுக்கு கேட்குற போது நூலையோ பருத்தியவோ குறைந்த விலைக்கு கட்டுப்படியான விலைக்கு கொடுக்கும்னு இருந்தது. அதை அவங்க ஒரு பிஸ்னஸ் மாடலாக மாற்றி வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செஞ்சாங்க. ஏற்கனவே அதன் காரணமாக பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஜிஎஸ்டினால பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ நம்ம ஊர் மக்கள் பல வகைகளிலும் இந்த அரசாங்கம் 6 மாத காலம் மோடி அரசாங்கம் மௌனம் காத்ததால், மோடிக்கு பயந்ததால், கார்ப்பரேட் ஆதரவு நிலைப்பாடுகளை எடுத்ததால், ஏகாதிபத்திய ஆதரவு நிலைப்பாடுகளை எடுத்ததால் இன்னைக்கு ஒன்று இந்தியாவினுடைய பொருளாதாரம் பாதிப்புக்குள்ளாகும். ரொம்ப ஈஸியாக சொல்லிட்டு போகிறாங்க. நம்ம ஜிடிபியில் அந்த ட்ரேடு எவ்வளோங்க, நம்ம மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 2% மட்டும்தான் சொல்கிறாங்க. பட் அது அந்த அந்த கணக்கை 2%னா 1% வளர்ச்சிக்காக நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறோங்கிறதோட கம்பேர் பண்ணால் தான் இந்த 2% என்பது எவ்வளவு முக்கியம் என்று நமக்கு தெரியும். ஆனால் அது வெறுமனே ரூபா ஆனா பைசா மட்டும் இல்லை, மக்களுடைய வாழ்வாதாரத்தின் மீது நேரடியான தாக்குதலை தொடுக்கும். மிக பிரதானமாக தொழிலாளர்களுடைய வாழ்க்கையில் 3 கோடி பேர் வேலை இழப்பார்கள் என்று ஒரு எஸ்டிமேட் சொல்றாங்க. எனவே இந்திய அரசாங்கம் அமெரிக்காவினுடைய நிர்பந்தத்துக்கும் அடிபணிய வேண்டியதில்லை. நீங்க மாற்று சில ஏற்பாட்டையும் வச்சிருக்கணும்ல. இங்க ஏகாதிபத்திய ஆதரவு கொள்கை இருக்கிறதுனால சீனாவை பகைச்சிக்கிட்டே இருக்குது, அல்லது இன்னும் சில நாடுகளை நீங்க இவங்க இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்காங்கன்னு நீங்கள் போய் வேறு சில நாடுகளோடு உங்களுக்கு உடன்பாடு வராமல் பண்ணுவது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இன்னைக்கு இந்தியாவை பாதிச்சிருக்கு. எனவே தான் மக்கள்கிட்ட நம்ம எப்போதுமே என்ன சொல்லுவோம்னா, இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கை என்பது உள்நாட்டு கொள்கையில் உள்நாட்டில் அவர்கள் கடைபிடிக்கிற கொள்கையினுடைய வெளிப்பாடு. ஸோ நீங்கள் வந்து கார்ப்பரேட் ஆதரவு நிலைப்பாடு தான் இன்னைக்கு நம்மளை இங்கே கொண்டாந்து நிப்பாட்டி இருக்கு. உடனடியாக இதுக்கு உரிய முடிவுகளை இந்திய அரசாங்கம் எடுக்கணும். அது மக்களை பாதிக்காத மாதிரியும் இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு குந்தகம் வராத மாதிரியும் நம்முடைய நிலைப்பாட்டை எடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. இல்லைன்னா இந்திய பொருளாதாரம் பாதிக்கப்படும், இந்திய தொழிலாளர்கள் பாதிக்கப்படுவார்கள், இந்தியாவினுடைய பொருளாதார நடவடிக்கைகள் பாதிக்கப்படும் என்பதை கவனத்தில் கொண்டு எப்போதும் போல தேர்தல் மோட்லேயே இல்லாமல் நான் தான் தலைவன், எங்கள் கட்சி மட்டும்தான் இருக்கும், ஒரே நாடு தான், ஒரே தேர்தல் தான், ஒரே மொழிதான்னு இப்படி பேசிக்கலாமா? இப்போ சமீபத்தில் டிசிஎஸ்னுடைய ஒரு முக்கியமான அதிகாரி ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார். மிடில் கிளாஸ் தான் இந்த எப்போ பார்த்தாலும் பாபர் மசூதி ராமர் கோயில்னு பேசிக்கிட்டே இருந்தாங்க, இப்போ அவங்க அதை பற்றி ட்வீட் போட்டுக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு. இது எப்போ சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால், வேலை வாய்ப்புகள் குறைந்த அவங்க இதில் ஒரு 12,000 பேரை வேலை நீக்கம் செய்வது என்கிற செய்தி வந்தபோது அவர்கிட்ட கேட்டதை சொன்னார். எனவே இந்த ராமர் கோயில், பாபர் மசூதி, 370வது சட்ட திருத்தம், அல்லது வந்து இந்த SIR மாதிரி குடியுரிமையை பறிக்கிற ஏற்பாடுகள், CAA மாதிரியான ஏற்பாடுகள் இல்லாமல் இந்தியாவை வளர்ச்சியடைந்த இந்தியாவாக மாற்றுவது, வேலைவாய்ப்பற்ற இளைஞனே இல்லை என்கிற நிலைமையை கொண்டு வருவது, இப்போ மாநிலங்களுக்கு கல்விக்கு நிதி கொடுக்காம இருக்கிறது, இந்த மாதிரியான நிலைமையிலிருந்து மாறுறதெல்லாம் உண்மையான வளர்ச்சியை நோக்கிய பயணம் வந்தால்தான் இந்தியா வலுவான நாடாக மாறும், வளமான நாடாக மாறும். அமெரிக்காவை சார்ந்து டொனால்ட் ட்ரம்பை புகழ்ந்து ஒரு ஒரு பொருத்தமற்ற முறையில் மோடியை ஏதோ பெரிய ஆளாக காமிக்கிறதுக்காக பொய்கள் சொல்வதால் இந்தியா வளராது. எனவே உடனடியாக அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தையை ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும். இப்போ நமக்கு இன்னொரு பிரச்சனை இருக்குது. எனக்கு நான் இன்னொரு வகையில் கூட அதை சந்தேகமாக நான் பார்க்குறேன். இந்த வருஷம் எண்டுக்குள்ள இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்குமான வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தைகள் முடிவு பெறப்போகுதுன்னு சொல்கிறாங்க. அதில் மிகப்பெரிய அளவுக்கு அமெரிக்காவினுடைய அந்த அக்ரி ப்ராடக்ட்ஸ், விவசாயம் சார் உற்பத்தி பொருட்களுக்கு வந்து மானியத்தோடு அது வரும், குறைஞ்ச விலைக்கு இந்தியாவில் வரும், இந்திய விவசாயிகளை பாதிக்கும் என்கிற நிலைமை இருக்குது. அதை நோக்கி தான் போய்கிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. எனவே இந்த நிர்பந்தத்தை பயன்படுத்தி இங்கே ஒரு கன்செஷன் கொடுத்துட்டு விவசாயிகளை பாதிக்கிறது மாதிரியான நிலைமைக்கு வரக்கூடாது. ட்ரம்ப்பு தன்னாட்டு நலன் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று நினைக்கிறார். நரேந்திர மோடி அவர் பேசுகிற தேசபக்தி உண்மையாக இருந்தால் இந்தியாவினுடைய நலனை, இந்திய தொழிலாளிகளுடைய நலனை பாதுகாக்கிறது மாதிரியான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என்பதுதான் நமது விருப்பம்.